உயிர்_எழுத்துக்கள் கண்டுபிடிப்போமா? ஆ, கண்டுபிடிப்போமே. சரி, இப்ப நாம உயிர்_எழுத்துக்கள் பார்க்கலாம். சரி, இது யாரு என்னதுன்னு சொல்ல போறா? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். சரி சொல்லுங்க, என்னது? ஆ, அட சரியா சொல்லிட்டீங்க. இப்ப இது யார் சொல்ல போறா? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். சரி சொல்லுங்க. ஆ, சரியா சொன்னீங்கப்பா. இப்ப இது பார்க்கலாம். இது யார்? இது என்னது? யார் சொல்ல போறீங்க? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். என்னது? இ. சரியா சொல்லிட்டீங்க. இப்ப இது என்னது சொல்லுங்க, யார் சொல்ல போறா? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். சரி நீங்க சொல்லுங்க. ஈ. சரியா சொல்லிட்டீங்க. இப்ப இது என்னது சொல்லுங்க. ஓ, சரியா சொல்லிட்டீங்களே. இப்ப நாம எல்லாருமே கரெக்டா சொல்றீங்க. இப்ப அடுத்த லெட்டர் போலாம். இது என்னது? யார் சொல்ல போறா? நான் சொல்ல போறேன். சரி என்னது? ஊ, கரெக்டா சொன்னீங்களே. இப்ப இது என்னது? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். சரி சொல்லுங்க. ஏ, கரெக்டா சொன்னீங்க. எல்லாருமே நல்லா சொல்றீங்கப்பா, எல்லாருக்கும் தெரியுது. இப்ப இது சொல்லுங்க. ஏ, கரெக்டா சொன்னீங்க. சூப்பர். எல்லாருமே ஒழுங்கா சொல்றீங்களே. முன்னாடியே படிச்சிருப்பீங்களோ? சரி இப்ப இது சொல்லுங்க. ஐ, கரெக்டா சொல்லிட்டீங்க. Super, very good. இப்ப இது என்னது? யார் சொல்ல போறா? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். சரி சொல்லுங்க, என்னது இது? ஓ, கரெக்டா சொன்னீங்க. இப்ப இந்த லெட்டர் என்னது? யார் சொல்ல போறா? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். சரி சொல்லுங்க. ஓ, சரியா சொன்னீங்க. இப்ப இதுதான் கடைசி லெட்டர். இப்ப இது என்னது? யார் சொல்ல போறா? நான் சொல்ல போறேன், நான் சொல்ல போறேன். ஆவ், கரெக்டா சொன்னீங்களே. இப்ப முடிஞ்சிடுச்சு. ஆனா இதுல நெக்ஸ்ட் ஒண்ணு வந்திருக்கு. இது என்ன வேர்ட் சொல்லுங்க? அக்கு. கரெக்டா சொன்னீங்க. எல்லாரும் நல்லா சொன்னீங்க இன்னைக்கு. சூப்பர். இப்ப நாளைக்கு அடுத்தது பார்க்கலாமா? பாப்போம் பாப்போம்.